தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். 2025 மார்ச் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் முக்கியமான நிகழ்வு அப்படின்னா நீங்கள் டைட்டில் பார்த்துருப்பீங்க, திரிகிரகம். இந்த திரிகிரகம் அப்படிங்கிறது வந்து மூன்று கிரகங்களோட இணைவு தான் நம்ம திரிகிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்பேற்பட்ட ஒரு இணைவு, மூன்று கிரகங்களோட இணைவு. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு கூட இணையக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனுடைய இணையக்கூடிய புதன். சுக்கிரன் அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உச்சம் பெறுவார். அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் நீசம் பெறுவார். எங்கே அப்படின்னா மீனராசியில். அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகு ஆல்ரெடி இருக்கார். இவங்களுடைய செயல்பாடு ஒரு பக்கம் எப்படி இருக்க போகுது. இது கூட சனி பகவான் வந்து கும்பராசியில் காலச்சக்கரத்தில் 11வது வீட்டில் சனி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பலத்தோடு இருக்கார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது. செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறார். அவருடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுது. கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழல்ல இந்த மார்ச் மாதம் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, தொழிலில், குடும்பத்தில் என்ன மாதிரியான நன்மையில கொடுக்க போறார் அப்படிங்கிற டீட்டெயில் பட்டிஸ் தான் இந்த வீடியோவில் இருக்க போகிறதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிக தெளிவாக புரியும். நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து எல்லா வேலையும் உங்களுக்கு உறுதுணையான வீடியோக்கள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த திபிக்கிரக இணைவு உங்களுக்கு என்ன செய்ய போகுதுங்கிற நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். காலச்சக்கரத்தில் முதல் ராசி மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு செவ்வாயை ராசிநாதனாய் கொண்ட ராசியில் பிறந்த நீங்கள் நிறைய படாத பாடு படாத கஷ்டங்கள் பட்டு இன்னைக்கு இந்த சூழலில் இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத தான் நீங்கள் பார்க்க வந்திருக்கீங்க. இந்த 2025 இந்த மார்ச் நமக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குமா, நம்ம ஏதாவது தொழில் ரீதியான முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஏதாவது குழம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் ராகு ஆல்ரெடி இருந்து நிறைய குழப்பங்கள், நிறைய தடைகள், நிறைய தடுமாற்றங்கள் ஒரு பக்கம் கொடுத்துட்டு இருக்கார். ஆனால் பட் உங்கள் ராசிக்கு 2ல் குருவும் 3ல் ராகு இருக்கார். அப்போ இந்த 2ல் குரு என்ன பண்ணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முடியக்கூடிய ஸ்டேஜ், ஒரு மே மாசத்துல குரு பயிற்சி வரப்போகுது. அப்போ அதற்கு முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுப நன்மைகள் வேலையில கொடுக்கணுங்கிறது அதோடைய அமைப்பு. இது இல்லாமல் திரிகிரக யோகம். அப்போ என்ன, சுக்கிரன் ராகுடைய இணைவு நம்ம வந்து அது எப்படின்னா திரிகிரகமாக எடுத்துக்க முடியாது அப்படின்னாலும் கூட சுக்கிரன் அந்த வீட்டில் உச்சம் பெற்று அதே வீட்டில் புதனுடைய இணைவுல கிட்டத்தட்ட அவங்க ராசிக்கு 3ஆம் அதிபதியான புதன் இணைவுல கண்டிப்பாக உங்களுடைய புதிய தொழில் கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பிஸ்னஸ்ல நல்ல லாபகரமான சூழல் கட்டாயமாக இருக்க போதுங்க. ரொம்ப நாள் வந்து தடைப்பட்ட வேலை வாய்ப்புகள், தடைப்பட்ட வருமானம், தடைப்பட்ட காரியங்கள், பிஸ்னஸ் பண்ணி ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் பீரியட்ல ஓரளவுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்க போகுது. அப்போ இந்த புதன் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேசம் பெற்றாலும் கூட நீச பங்கமும் அவர் பெறுறார். ஆனால் அந்த ராசிநாதனான குரு அவர் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்காரு. அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை. இப்போ கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் நன்மைகள் கட்டாயமாக ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் லாபகரமாக இருக்கும். எதுலையுமே மாற்று கருத்து இல்லை. ஏதாவது புதிய உத்தியோகம் இந்த மந்த்தை யூஸ் பண்ணிக்கிங்க. காற்றுள்ள போதே தூற்றுங்கள் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி.
வெளிநாடு தொடர்பு, அயல்நாடு சார்ந்த விஷயங்கள், அதாவது ஆல்ரெடி நீங்கள் இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க அல்லது வெளிநாடுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, அந்நியம் சம்பந்தப்பட்ட ஊர் விட்டு ஊர் போகிறது, வெளியூர் போகிறது, வெளியூர் பயணம் செய்கிறது, இதெல்லாமே இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வெளிநாடு பயணங்கள் ரொம்ப ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலம். அதே மாதிரி இன்றைக்கி வேலை இழந்து இன்றைக்கி வேலையில் கஷ்டப்படக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி சார் எனக்கு வந்து ஜாப் விட்டு என்னை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, என்னை வந்து வேலையை விட்டு போக சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணுறேன் எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சிலர் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு சார் எனக்கு ஜாப் விட்டு போக சொல்லிட்டாங்க, இப்போ நான் உள்ள இந்தியாவுக்கு வர்றதா அல்லது இங்கே வேலைக்கு பார்க்குறதால நிறைய டவுட் இருக்கும். அது மேசராசிக்காரங்களுக்கு அந்த ஒரு நிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாத காலமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ ஏற்பட்டதுல ஒரு சூழலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலகட்டம். ஏன்னா புதன் வந்து பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனோட வந்து இணைந்தார், ராகு சுக்கிரனோட இணைவில். அப்படி இந்த திரிகிரகனோட இணைவோட இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் 3ல தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்புல தடைகள் கம்மியாகும். அதே மாதிரி ஃபேமிலி சார்ந்த விஷயங்களில் அதிகமான கருத்து வேறுபாடு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சண்டை சச்சரவுகள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. இன்னைக்கு வந்து சம்மந்தமில்லாத சண்டை சச்சரவுகள் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி, நம்பினவங்களால ஏமாற்றம், பணம் கொடுத்த இடத்துல ஏமாற்றம், நான் கொடுத்த பணம் எனக்கு வரல, நான் நம்பிக்கையாக வச்சுருந்தேன் என்னை ஏமாத்திட்டார், இப்படி நிறைய ஏமாற்றங்களை நம்ம சந்திக்கிறோம். அதுவும் மேசராசிக்காரர்கள் அதீதமான சந்திப்பு. இது இல்லாமல் ஏழரை சனி வேறு இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. மார்ச் 29 இதே மாதம் எண்டுலேருந்து சனி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும். அந்த சனியும் வந்து அதே ராகு கூட இணைவா. இப்போ ஏற்பட்ட சூழலில் கண்டிப்பாக வந்து கவனமாக கையாளணும். ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தில் பாருங்க, ரொம்ப அதிகப்படியான மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் வீட்டில் அதிகப்படியாக நடந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு வகையில் ஒரு செலவு, மருத்துவத்துக்காக ஒரு செலவு வந்து வீட்டில் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அது பெரியவங்களை நினைத்து பெரியவங்களுக்காக வரலாம் அல்லது உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு செலவுகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அதனால் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நண்பர்கள் பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த திருமண பேச்சுவார்த்தை சுபகாரியங்களுக்கான முயற்சி 100% எடுக்கணும். ஏன்னா இந்த 2ல குரு கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த்ஸுக்கு தான் இருக்க போறார். அப்போ தனகுரு குடும்பஸ்தான குரு கண்டிப்பாக சுப நன்மையை ஏற்படுத்துவார். இது வரைக்கும் தடைகள் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த 6ல கேது 12 கண்டிப்பாக கோச்சார அடிப்படையில் உடைய சுய ஜாதகத்தில் மாற்றங்கள் கொடுக்கலாம். பட் இந்த கிரகநிலையோட அடிப்படையில் திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி காதல் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கம்மியாகும். வீட்டில் சுமூகமான பேச்சுவார்த்தையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வயதானவர்கள் பெரியவருடைய ஆரோக்கியங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெண்களுக்கு நல்ல உத்தியோக பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தை கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடிய மாதமாக தான் அந்த மார்ச் 29 வரைக்குமே, அந்த சனி பயிற்சியார் வரைக்குமே கண்டிப்பாக இருக்க போது கரெக்டாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும், தைரியமாக இருக்கு. பொதுவாக எல்லா விஷயங்களும் நன்மையாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு பயணத்தில் தான் நம்ம எல்லாமே இருக்கோம். பட் இருந்துட்டாலும் கூட நம்முடைய சுய ஜாதகம், நம்முடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு முறை நம்ம ஆலோசனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர்கிட்ட சுய ஜாதகம் இருக்குது, அதை வச்சு அவங்க ஆலோசனை பண்ணுறாங்க. ஒரு சிலர் இன்னுமே ராசி நட்சத்திரம் கூட தப்பாக இருக்குது. நம்ம ஒரு சில ஜாதகங்கள் வீடு நம்மகிட்ட பார்க்க வரவங்க அவங்களோட டேட் ஆஃப் பர்த் டைமை வந்து நம்ம செக் பண்ணி அதை நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லுவோம் எப்போவுமே. அப்போ பார்க்குறப்ப ராசி நட்சத்திரமே தப்பாக தான் நிறைய பேர் வெளியே வச்சு பார்க்குறாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நடக்கக்கூடிய திசை என்ன, புத்தி என்ன, இப்போ நடக்கக்கூடிய சூழல் என்னன்னு கூட தெரியாமல் இருந்து தான் அது வந்து பலனை தெரிஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி இல்லாமல் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய திசா புத்தி என்ன, உங்களுக்கு டைம் இப்போ எப்படி இருக்குது, உங்களுடைய கோச்சாரம் ப்ளஸ் ஜாதகத்துடைய திசாபுத்தியுடைய செயல்பாடுகள், பிறப்பு கர்மா, பிறப்பு பலன், இப்போ நடைமுறை கர்மா, நடைமுறை பலன், இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுடைய டைமை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தொழிலோ குடும்பமோ வேலை வாய்ப்புகளோ திருமண வாழ்க்கையோ இதெல்லாம் முடிவெடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஃபஸ்ட்டு தப்பாக இருக்கா ரைட்டாக இருக்கா, அல்லது சரியாக இருந்தால் அதை எப்படி முறையில் நமக்கு என்ன மாதிரி நேரம் நமக்கு நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பயணமாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அது கூட இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்களையும் நீங்கள் கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப பெட்டராக இருக்கும். அதனால் இப்போ சுய ஜாதகம் உங்களுடைய தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட கன்சிடர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம மூலியமாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கனாலும் கூட நம்ம ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்குது. நேரில் வரனாலும் வாங்க, இல்லை என்னால் நேரில் வர முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வந்து ஃபோன் கன்சல்டிங்கில் கூட நம்ம பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தை நம்ம வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் ஜாதக டீட்டெயிலாக நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லா வளமும் உங்களுக்கு கிடைக்கணுங்கிற வாழ்த்துக்களோட மேலும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம், ஓம் சரவண பவாய ஓம், ஓம் ஷண்முக சிவாய ஓம்.